அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து வாழைப்பழத்தையும் பாலையும் வச்சு புதுவிதமான ஒரு ஸ்வீட் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்ற ஃபீலிங்கிலே இருந்துச்சு, அதை விட சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சிம்பிள் இருந்தாங்க நம்ம செய்கிறது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வித்தியாசமான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சின்ன பவுலர் ஊற்றிருக்கிறேன். வாயில் மட்டும் அப்படியே கரையுதுங்க. ஐஸ்கிரீம் எப்படி கரையும் அதே மாதிரி கரைஞ்சிச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையானது என்னென்னு பார்த்துடலாம். வாழைப்பழம் வந்து நான் மீடியம் சைஸ் வாழைப்பழம் அஞ்சு வாழைப்பழம் நான் வெட்டி வச்சுருக்கேங்க. நல்லா பழுத்த பழமாக இருக்கணும், வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். பட்டர் போட்டு பட்டர்லேயே நான் வாழைப்பழத்தை மேஷ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க. நான் ஹோம்மேட் பட்டர் தான் வச்சுருக்கேன், அது போட்டிருக்கேன். தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. பத்து நிமிஷம் வச்சு ஆகும் இது. இந்த வேகிறதுக்கு நல்லா மேஷ் பண்ணுற அளவுக்கு நம்ம வரணும் இந்த வாழைப்பழம். இப்போ சுகர் வந்து ஒரு கப்பு போடுறேன். நல்லா கை விடாமல் கிண்டணும், இல்லாட்டி அடியில் கருகி போயிடும் வாழைப்பழம். இந்த பெருநாளைக்கு நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட்ட ஃபீலிங்லேயே இருக்கும். நம்ம கையால் செஞ்சு கொடுத்தது நமக்கு திருப்தியாக இருக்கும். நல்லா வெந்துடுச்சு. மேஷ் பண்ணுற கரண்டி எட்ட இருக்குது, அதால் நான் வந்து மேஷ் பண்ணிக்கிறேன் நல்லா வாழைப்பழத்தை. இது இல்லைனாக்கா நீங்கள் இப்போ மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு வந்துருங்க, நல்லா மேஷ் ஆயிரும். ஒரு இதழ் கூட இருக்கக்கூடாது. நல்லா வாழைப்பழத்தை அடிச்சுக்கணும்.
பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ வந்து பால் வந்து நான் அரை லிட்டரு பால், திக்கான பால் வந்து நான் வந்து காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். அதை வாழைப்பழத்தில் நான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். ஜெலட்டின் வந்துங்க நான் ஒரு ஆமாம் ஜெலட்டின் நான் வந்து ஊற வச்சுருக்கிறேன். ஷாப்பிங் மாலில் கிடைக்கிது ஜெலட்டின்னு, அது வாங்கிக்கோங்க. ஐம்பது கிராம் இருந்துச்சு, நான் அதில் பாதி போட்டிருக்கிறேன், இருபத்தஞ்சி கிராம் போட்டிருக்கிறேன். முதல் தண்ணியில் ஊற வச்சு வச்சிடணும், நல்லா கெட்டியாயிரும். திருப்பி வந்து நான் ஓவனில் வச்சு மெல்ட் ஆகி கொண்டு வந்திருக்கேன். ஜெலட்டின் அவசியம் போடணுங்க, அப்போ போட்டால் தான் நமக்கு இந்த ஐஸ்கிரீம் மாடலில் நமக்கு கிடைக்கும். இது போட்டோன்னே திட்டு திட்டாக இருந்துச்சு, நல்லா மேசாகல. நான் என்ன செஞ்சேன், நம்ம மிக்சியில் போட்டு இன்னொரு பல்ஸ் மாதிரி சுற்றிட்டு வந்துட்டேன். நல்லா மேஷ் ஆகிடுச்சு வாழைப்பழம், அந்த ஜெலட்டின் எல்லாம் திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா மேஷ் ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி திட்டு திட்டாக இருந்துச்சு, கரைய மாட்டேங்குது. ஜூஸ் அடிக்கிற மிக்சி இருக்குல்ல, அதில் போட்டு நான் வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்த பல்ஸில் வச்சுட்டு வந்து சுற்றிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், நல்லா நல்லா இதாக போயிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா பட்டாக அரைஞ்சிருச்சு பாருங்கள். ஜெலட்டின்னு வாழைப்பழம்லாம் எதிலே இல்லை பாருங்கள். இப்படி தான் இருக்கணும், அப்போ தான் கிரீமி பார்த்துக்கு நமக்கு வரும். இப்போ வந்து சுகர் வந்து கேரமல் பண்ணிக்கணும். அரை கப்பு நான் சுகர் போட்டிருக்கேன். அந்த கேரமல் ஆகட்டும். எங்கேயும் தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க. சட்டியில் ஒரு சூட்லேயே நம்ம வந்து மெல்ட் ஆயிரும் சுகரு. மெல்ட் ஆகுது, பார்த்தா நிறம் கொஞ்சம் மாறும்.
ரொம்ப தீய விட்டுறக்கூடாது. லைட் ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடணும். பாருங்கள், கரெக்டான பக்கம் வந்துடுச்சு பாருங்கள். நான் எடுத்து வச்சுருக்கிறேன். மோல்டு ஊற்றிருக்கேன் வச்சுருக்கிறேன் நான். கேக் வைக்கிற மோல்டு இருக்குல்ல, அது வச்சுருக்கிறேன். சின்ன சின்ன பிளாஸ்டிக் மோல்டு இருக்குது, அதுலேயும் வச்சுருக்கிறேன். கேரமல் கொஞ்சமாக ஊற்றுறேன். ஊற்றி எல்லா இடத்துக்கும் வர மாதிரி நம்ம வந்து அப்படியே இதை பரவி விடணும். அப்படியே கேரமலை கேக்கு ஊற்றுற மோல்டு இல்லைனாக்கா நீங்கள் சும்மா சாதாரண எதுலேயும் எந்த பாக்ஸ்லேயும் வேணாலும் நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறோம். சில்வர் டப்பாவில் கூட ஊற்றிக்கலாம் நீங்கள். கேரமல் எல்லா இடத்துக்கும் வராமல் நம்ம பரவி விட்டணும். அப்படியே வாழைப்பழம் பாலெல்லாம் வச்சுருக்க கலவையை அதில் ஊற்றிடலாம். கேக் மோல்டில் ஊற்றிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஐஸ்கிரீமை விட இது டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த ஃப்ரீசரில் வந்து அஞ்சு மணி நேரம் கண்டிப்பாக வைக்கணுங்க. வச்ச பிறகு தான் நம்ம எடுக்கணும். அப்போ தான் செட் ஆகும். அஞ்சு ஆறு மணி நேரமாக கூட இருக்க வைக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து கீழே வைக்கக்கூடாது, ஃப்ரீசரில் வைக்கணும். நான் வச்சுட்டு எடுத்து வந்து காமிக்கிறேன். அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் வச்சு நான் எடுத்து காமிக்கிறேன். ஒரு ஆறு மணி நேரம் நான் எடுத்தேங்க. பாருங்கள் எப்படி அழகாக வருது பாருங்கள். எடுக்க வரலன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த சும்மா சாதா தண்ணியில் கொஞ்சம் வச்சுட்டு அந்த அடி பாகத்தை மட்டும் வைங்க. வச்சாக்கா கரெக்டாக கலந்து வந்துடும். எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பாருங்கள். வாழைப்பழம் ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு. இந்த சின்ன மோல்டில் வந்து எடுத்திருக்கேன். டிசைன் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். வெட்டி பார்த்துடலாம். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பெருநாளைக்கு விதவிதமாக செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.